Welcome to village pop சமையலுங்க. இது போன வாரம் சண்டே எடுத்த விளாக்குங்க. இடையில போடலான்னா எனக்கு டைமே கிடைக்காம போச்சு. சரி இன்றைக்காவது லாங் வீடியோ போஸ்ட் பண்ணலான்னு தான் இல்லை இன்றைக்கி வீடியோஸ் எல்லாம் எடிட் பண்ணி போட்டேங்க. பசங்க வந்து மட்டன் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் சரி போய் நான் எப்போவுமே எடுக்கிற கடையில் போய் மட்டன் ஒரு 3/4 கிலோ எடுத்துகிட்டு வந்தேங்க. குடல் கறி கேட்டேன், குடல் கறி எல்லாமே ஆர்ட்ரு பண்ணிட்டாங்க. அதனால் குடல் கறி கிடைக்கல. முடிஞ்ச அளவுக்கு மட்டனில் வந்து எலும்பு கறி எடுத்து குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. எலும்பு கறியில் தாங்க அத்தனை சத்துக்கள் இருக்குது. சில பேர் ஆட்டுக்கறியில் எலும்பு போட்டாலே ஐயோ எலும்பு போடுறையேன்னு சண்டை கட்டுவாங்க. ஆனால் வந்து அந்த எலும்பில் தான் வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. ஆடு வந்து பல இலை தழைகளை சாப்பிட்றனால வந்து இயற்கையாகவே ஆட்டுக்கறியில் கண்டிப்பாக சத்துக்கள் அதிகமாக இருக்குங்க. சில பேர் வந்து ப்ரெஷர் இருக்கிறவங்கெல்லாம் மட்டன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது எனக்கு தெரியும். எனக்கு சிறு வயதாக இருக்கும்போது இருந்தே எங்கள் அப்பா வந்து ஆட்டுக்கறி தான் எடுத்து கொடுப்பாருங்க. வாரம் 1/2 கிலோ எடுத்து கொடுப்பாரு. அப்போ வந்து ரேட்டு வந்து 60 ரூபாங்க கிலோ. இன்றைக்கி வந்து 840 ரூபாங்க கிலோ. எந்த அளவுக்கு ரேட் ஏறிடுச்சின்னு பாருங்கள். அப்புறமா தண்ணி குழம்பும் வறுவலும் வச்சுருந்தேங்க. சண்டேனாவே கண்டிப்பாக ஏதோ ஒரு அசைவம் எங்கள் வீட்டில் இருக்கணும். அப்போ தான் பசங்க மனசு திருப்தி அடையும். அதனால் இன்றைக்கி இந்த வாரம் ஆட்டுக்கறி எடுத்து செஞ்சு கொடுத்துட்டேங்க. இந்த குழம்பு வைக்கிறதுக்கான ஸ்பைசஸ் அளவுகள் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.